ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாதாம் பிசினோட பெனிஃபிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். தெரிஞ்சவங்க வந்து இக்னோர் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க தொடர்ந்து பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இதுதான் badampisin. இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கல்கண்டு மாதிரி இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் வந்து எல்லா வகையான சத்துக்களும் இதில் இருக்குது. பாருங்கள், இதுதான் இப்படி தான் இருக்கும். இது வந்து பாதாம் மரத்துலேருந்து வரக்கூடிய பிசின் தான். நல்லா காய வச்சு பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம பாதாம் ஊற வச்சு தான் சாப்பிட்ருப்போம். badampisin வந்து மோஸ்ட்லி நம்ம எடுத்துக்கிட மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா உடல் சூட்டை குறைக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. Body Heat ஜாஸ்தியாக உள்ளவங்க இதை வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் டெய்லியும் சாப்பிட்டு வந்திங்கன்னா அப்படியே Body Heat வந்து குறைஞ்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம வந்து சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா ஏதாவது சில்லுன்னு குடிக்கணும் அந்த மாதிரி தான் நமக்கு வந்து தோணும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பிசினை சும்மா ஒரு ரெண்டு பீஸ் ஒரு பவுலில் போட்டு அதுக்கு அரை பவுல் இல்லைன்னா முக்கால் பவுல் தண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்கன்னா நல்ல ஜெல்லி மாதிரி இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து அப்படி காலையில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் டெய்லியும் சாப்பிட்டு வந்திங்கன்னா பாடி ஹீட்டை அப்படி குறைச்சிடும். நம்ம ஸ்கின்னுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. அதாவது பார்த்திங்கன்னா இதை வாரத்தில் மூணு நாலு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். உடம்பு வந்து மெலிஞ்சிருப்பாங்களே சில பிள்ளைங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலில் மிக்ஸ் பண்ணி இதை கொடுத்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து நல்லா சதை போட்டு நல்லா புசு புசுன்னு சூப்பராக ஆயிடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சம்மர் டைம் வரப்போகுது அப்படிங்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கும் சரி நம்மளும் சரி ஏதாவது ஜூஸ் போட்டு குடிப்போம், இல்லைன்னா மில்க் ஷேக் ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பிசினை ஊற வச்சு மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உடம்புல உள்ள ஹீட்டை வந்து அப்படியே குறைக்கும். ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இதில் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏதாவது சில்லுன்னு ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போது டக்குன்னு ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு தான் நம்ம வந்து குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பாதாம் பிசின் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்மூதியோ இல்லை மில்க் ஷேக்கோ இல்லைனா சர்பத்தோ ஏதோ நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள். உடம்புல உள்ள ஹீட்டை வந்து அப்படியே குறைச்சிடும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய எதிர்ப்பு சக்தி இதில் கிடைக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம் கண்டிப்பாக. அதாவது பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு சில பேருக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்க வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்திங்கன்னா அந்த பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வரும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அவங்க கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். அதுமாதிரி பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் இருக்கவங்க வந்து இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் கூட சரியாகும். நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் இதை சாப்பிட்டுட்டு வரேன். டெய்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டு வருவேன். இது வந்து இந்த டைம் தான் சாப்பிட்ணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் காலையில் மதியம் எப்போ வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஆனால் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இல்லைனா வந்து பீரியட் ஆன அன்னைக்கு தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும், மைல்டாக தலை வலிச்சுட்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வயிறு வலிக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை தான் வலிக்கும். அது ரொம்பவும் வலிக்காது, மைல்டாக நான் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், மைல்டாக வலிச்சுக்கிட்டே இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனாலேயே என்னன்னு தெரில, எனக்கு இப்போ வந்து தலை வலிக்கலை. இது வந்து நான் வந்து டெய்லி சாப்பிட்டு ஆனால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நான் வந்து சாப்பிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சதுக்கு பிறகு ஜெல்லி மாதிரி தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வெறுமனையாக சாப்பிட முடியல அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்மூதியில் இல்லைன்னா வந்து ஜூஸில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஜிகர்தண்டா ஏதாவது நீங்கள் வீட்டில் செஞ்சிங்கன்னா அதில் கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு நீங்கள் கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். முடி வளர்ச்சி இல்லை அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டுறது கூட கொஞ்சம் கம்மியாகும். இதை வந்து நீங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணி ஃபேஸ் பேக்காக கூட யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஃபேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஒன்றை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சம்மர் வந்துட்டுல உடம்பு ஹீட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது டெய்லி நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் சாப்பிட்லாம். அளவாக சாப்பிடுங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அங்கே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அளவாக சாப்பிடுங்க, ஜாஸ்தியாக சாப்பிட வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் சாப்பிட்றதுனால சளி பிடிக்கும் அந்த மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவில் நான் டெய்லியும் சாப்பிட தான் செய்கிறேன். ஆனால் எனக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை. ஸோ வந்து சம்மர் வரப்போகுது. இதை வந்து பார்த்திங்கன்னா பாலில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் வந்து நீங்கள் வயிறு பிரச்சனை உள்ளவங்க வந்து தேங்காய் பாலில் இதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா வயிறு பிரச்சனை எல்லாமே சரியாகும். மோஷன் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சரியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.